வைகாசி மாதம் நான்காம் தேதி, மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பராசிக்கும் கன்னியாராசியில் இருக்கக்கூடிய கேது சிம்மராசிக்கும் பிரவேசிக்கிறார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு தொழில் எவ்வாறு இருக்கும்? அமோகமாக இருக்குமா? லாபம் தருமா? நஷ்டம் தருமா? அல்லது சமநிலை இருக்குமா என்று பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றில் ராகு, ஒன்பதில் கேது. மூன்றில் ராகு ஜென்மராசியை பார்க்கிறார். ஒன்பதில் கேது ஏழாம் வீட்டை பார்க்கிறார். ஏழாம் வீட்டில் குரு இருக்கிறார். ராசியாதிபதி குரு ஏழாம் வீட்டில் இருந்து ஜென்மராசியை பார்வையிடுகிறார். நாலாம் அதிபதி குரு ஏழாம் வீட்டில் ஜென்மராசி பார்வை, நல்ல விஷயம். நான்காம் அதிபதி என்பதுதான் சொத்து சுகங்களை சேகரிப்பதோ அல்லது சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்வதோ உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். அதே வேளையில் பூமிகாரகனாகிய செவ்வாய் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி ஆகிறார். அவர் நீச்சம் பெறுகிறார் கடகராசியில் ராகு கேது பெயர்ச்சி நடக்கும்போது. இருந்தாலும் இந்த குருவாகப்பட்டவர் ஏழாம் வீட்டிலிருந்து ஜென்மராசியை பார்வையிடுவது தன தனகாரகன் இல்லையா? ஆனால் இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அதிக அளவில் லாபத்தையே தருவார், சந்தேகமில்லை. எவ்வாறு என்று கேட்டீர்களானால் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆகிறார் பூமிகாரனான செவ்வாய். அது முதல் காரணம். அவர் நீச்சம் பெறுகிறார் எட்டாம் வீட்டில், நீச்சபங்க ராஜயோகம் வரும். பன்னிரெண்டாம் அதிபதியே செவ்வாய் தான், அவரும் நீச்சம் பெறுகிறார், நல்ல விஷயம். இவ்வாறாக ரியல் எஸ்டேட் தொழிலில் எந்த வகையான தொழில் செய்தாலும் இடம் வந்து ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி ஃப்ளாட் ப்ரொமோட் பண்ணி பிளாட் போட்டு அதை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். வீடு கட்டி விற்பனை செய்பவர்களுக்கும் தொழில் நல்லாயிருக்கும். ஃப்ளாட்ஸு, வில்லாஸு, அப்பார்ட்மெண்ட்ஸ் போன்றவை கட்டி மார்க்கெட்டிங் செஞ்சாலும் சரி, கட்டாமல் அடுத்தவங்ககிட்டேருந்து மார்க்கெட்டிங் வாங்கி நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணாலும் சரி, தொழில் அமோகமாக இருக்கும், லாபம் அதிகரிக்கும், நல்ல வியாபார பெருக்கம் இருக்கும், உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் செய்யணும் அப்படின்னா இந்த இந்த ஒரு வருடம் மட்டும் தங்களுடைய வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். ஏனெனில் உங்களுடைய ராசியாதிபதி நாலாம் அதிபதி குரு ஏழாம் இடத்தில், வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு லாபம் உண்டு. வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுத்து அவங்க நீங்களும் அவங்களும் அக்ரிமெண்ட் போட்டு லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ், வீடு, ஃப்ளாட்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸ் மார்க்கெட்டிங்கில் இறங்குனீங்கன்னா அடுத்த ஒரு வருடத்திற்கு நீங்கள் நல்ல லாபத்தை சம்பாதிப்பீர்கள் தனுசு ராசிக்காரர்கள்.